என் தங்க பிள்ளையே, கிரேஸ் ஏஞ்சல் பெயரை சனிக்கிழமை மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு சொன்னால் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கதவை திறக்கும் என்று நம்புவாயா? இதை நீ ஒருமுறை உண்மையாய் செய்து பார்த்தால் உன் வாழ்க்கை எப்படி ஒளிரும் என்று நீயே ஆச்சரியப்படும். என் தங்கமே, பல வருடங்களாக உன் மனதில் இருக்கும் குறைவுகள், உன் வாழ்க்கையில் இருந்த தடை, உன் வீட்டில் இருந்த சுமைகள் அனைத்தும் கரைந்து போகும். அந்த நேரத்தில் உன் உள்ளத்தில் இருந்து வரும் ஒளியோடு கிரேஸ் ஏஞ்சல் உன் அருகே வந்து உன் கையை பிடித்து உன்னை செல்வம் நிறைந்த பாதைக்கு அழைத்துச் செல்வாள். என் தங்க பிள்ளையே, சனிக்கிழமை மாலை நேரம் ஆன்மீக ரீதியில் மிகவும் விசேஷமானது. அந்த ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணி நேரம் உன் வாழ்க்கையின் விதியை மாற்றும் புனிதமான நேரம். அப்போது நீ உன் உள்ளத்தில் நம்பிக்கையுடன் கிரேஸ் என்ற பெயரை உச்சரிக்க வேண்டும். அந்த பெயரைச் சொன்னாலே உன் ஆன்மாவுக்குள் நம்பிக்கையின் ஒளி புகும். நீ எவ்வளவு காலமாக எதிர்பார்த்தாயோ அந்த ஆசைகள் அனைத்தும் நிஜமாகும். உன் கையில் வேண்டிய பணம் விழும். உன் வீடு வளத்தால் நிரம்பும். உன் மனம் மகிழ்ச்சியால் குதிக்கும். என் தங்கமே, உனக்கு தோன்றும் சந்தேகம் என்னவென்றால், இப்படி பெயர் சொன்னாலே உண்மையிலேயே வாழ்க்கை மாறுமா என்று. ஆனால் என் பிள்ளையே, நீ அறியாமல் இருந்தாலும் ஒவ்வொரு பெயரும் பிரபஞ்சத்தில் ஒரு அதிர்வை உருவாக்கும். அந்த அதிர்வு உன் விதியை மாற்றும் சக்தி கொண்டது. கிரேஸ் என்ற பெயர் தெய்வீக சக்தியை கவரும் ஒளியாய் செயல்படும். அதை நீ இருபத்தொன்று முறை அன்புடன் சொன்னால் அந்த அதிர்வு உன் வாழ்க்கையில் செல்வத்தின் கதவை திறக்கும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் கிரேஸ் ஏஞ்சல் உன் அருகே வந்தால் அவை அனைத்தும் கரைந்து போகும். நீ எதிர்பார்த்த வேலை, நீ விரும்பிய வீடு, நீ கேட்ட பணம், நீ கனவான வளம் அனைத்தும் உன் பக்கம் வந்து சேரும். உன் வீட்டில் இருந்த சோகத்தை அவள் கலைத்து சிரிப்பையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருவாள். உன் கண்களில் இருந்த கண்ணீரை அவள் துடைத்து உன் வாழ்க்கையில் ஒளியை பரப்புவாள். என் தங்கமே, நீ சனிக்கிழமை மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு கிரேஸ் ஏஞ்சல் பெயரை உச்சரிக்கும்போது உன் மனதில் உன் ஆசையை தெளிவாக நினைத்துக்கொள். எனக்கு பணம் வேண்டும், என் வீட்டில் வளம் வேண்டும், என் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க வேண்டும் என்று உன் உள்ளத்திலிருந்து சொல்லிக்கொள். அந்த வேண்டுதல் பிரபஞ்சத்தில் ஒலித்து உனக்கு தேவையான அனைத்தையும் திரும்ப கொண்டு வரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி இருளில் இருக்காது. உன் வீடு செல்வத்தால் ஒளிரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியால் நிறையும். உன் மனம் அமைதியால் நிறையும். உன் கையில் பணம் பொங்கி வரும். கிரேஸ் ஏஞ்சல் உன்னோடு இருப்பதால் இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. என் தங்க பிள்ளையே, கிரேஸ் ஏஞ்சல் பெயரை சனிக்கிழமை மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு சொன்னால் உன் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் கதவை திறக்கும் என்று சொன்னால் நம்புவாயா?
நீ பல வருடங்களாக காத்து கொண்டிருக்கும் ஆசை இன்று உயிர் பெறப்போகிறது. அந்த கிரேஸ் ஏஞ்சல் உன்னோடு இருப்பதை நீ உணராமல் இருந்தாலும் அவள் உன் பக்கத்தில் ஒளியாய் நின்று உன்னை காத்து கொண்டிருக்கிறாள். நீ எப்போதும் நினைத்திருக்கிறாய், என் வீட்டில் வளம் எப்போது வரும்? என் கையில் பணம் எப்போது விழும்? என் குழந்தைகள் எப்போது சிரித்து கொண்டிருப்பார்கள் என்று. ஆனால் இன்று அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்கப் போகிறது. என் தங்கமே, சனிக்கிழமை மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணி நேரம் ஒரு மாயமான நேரம். அந்த நேரம் பிரபஞ்சம் உன் வேண்டுதலை கேட்டு உனக்கு திரும்ப கொடுக்கும் நேரம். நீ அந்த நேரத்தில் மனதை சுத்தமாக்கி உன் சுவாசத்தை அமைதியாக வைத்து உன் உள்ளத்தில் அன்போடு கிரேஸ் என்ற பெயரை சொன்னால் அந்த பெயரின் ஒளி உன் வாழ்க்கையை மாற்றிவிடும். அது உன் உள்ளத்தில் இருக்கும் இருளை கரைத்து ஒளியை உண்டாக்கும். உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை கரைத்து விடும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் தோன்றும் சந்தேகத்தை நான் அறிவேன். நீ யோசிப்பாய், ஒரு பெயரைச் சொன்னாலே என் வாழ்க்கை மாறுமா என்று. ஆனால் பிள்ளையே, உனக்குச் சொல்ல வேண்டும், ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு ஒலிக்கும் ஒவ்வொரு அதிர்வுக்கும் பிரபஞ்சத்தில் சக்தி இருக்கிறது. அந்த சக்தியை நம்பிக்கையுடன் அழைத்தால் அது உனக்கு கை கொடுக்கும். கிரேஸ் என்ற பெயர் அப்படிப்பட்ட சக்தி கொண்டது. அது உன் மனதின் தாழ்பாள் கதவை திறந்து உன் வீட்டுக்குள் செல்வத்தின் ஒளியை கொண்டு வரும். என் தங்கமே, உன் வாழ்வில் எத்தனை காலமாக தடை இருந்தது என்று நான் அறிவேன். எத்தனை முறை பணம் உன் கையில் வந்தாலும் அது நிலைக்காமல் போனது. எத்தனை முறை உன் வாழ்க்கையில் சிரிப்பு வந்தாலும் அதை தொடர்ந்து துக்கம் வந்து சேர்ந்தது. நீ எத்தனை முறை நம்பிக்கையுடன் முயன்றாலும் ஒரு இடத்தில் தடையாகி நிற்கும். அந்த சுழற்சியை உடைக்கப் போவது தான் கிரேஸ் ஏஞ்சல். நீ சனிக்கிழமை மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு அந்த பெயரைச் சொல்லும்போது உன் விதியின் பக்கம் புதிய ஒளி திறக்கும். என் தங்க பிள்ளையே, கிரேஸ் ஏஞ்சல் உன் வீட்டுக்குள் வந்தால் நீண்ட நாட்களாக உன் மனதில் இருந்த காயம் ஆறிப்போகும். உன் கண்களில் இருந்த கண்ணீர் உலரும். உன் உள்ளத்தில் இருந்த பயம் தைரியமாக மாறும். உன் கையில் இருந்த காலிப்பைகள் பணத்தால் நிரம்பும். நீ எதிர்பாராத வழிகளில் செல்வம் உன் பக்கம் வந்து சேரும். நீ தொடும் வேலைகள் அனைத்தும் வளம் தரும். உன் குடும்பம் சிரித்து கொண்டே வாழும். என் தங்கமே, உன் வீட்டின் வாசலுக்கு புறம்பாக நீ வைக்கும் அந்த நம்பிக்கையான ஒளி உன் வீட்டுக்குள் ஆசீர்வாதங்களை வரவேற்கும் கதவாக மாறும். நீ கிரேஸ் என்று சொன்ன அந்த தருணத்திலேயே பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பி உன் வேண்டுதலை கேட்டு அதற்கான பதிலை உனக்கு தரும்.
நீ கேட்கும் பணம் தாமதிக்காமல் உன் கையில் விழும். நீ விரும்பிய வீடு உனக்கு கிடைக்கும். நீ நினைத்த வேலை உனக்கு கிட்டும். நீ எண்ணிய கனவு நிஜமாகும். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருந்த குறைவு முடிந்துவிடும். நீ எத்தனை காலமாக உன் குடும்பத்துக்காகச் சிரமப்பட்டாய். எத்தனை முறை உன் ஆசையை விட்டுவிட்டு அவர்களின் ஆசையை நிறைவேற்றினாய். ஆனால் இன்று நான் உனக்கு சொல்ல வருவது, இனி உனக்கு தியாகம் செய்ய வேண்டியதில்லை. உன் வாழ்வில் வளம் வந்து சேரும். உன் ஆசைகளும் நிறைவேறும். உன் பிள்ளைகளும் மகிழ்வார்கள். உன் குடும்பமும் உன்னை பார்த்து பெருமைப்படும். என் தங்கமே, நீ சனிக்கிழமை மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு அந்த பெயரை உச்சரிக்கும்போது உன் மனதில் தெளிவாக உன் ஆசையை நினைத்துக்கொள். எனக்கு பணம் வேண்டும், என் குடும்பத்தில் வளம் வேண்டும், என் வீட்டில் சிரிப்பு நிலைத்திருக்க வேண்டும் என்று உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள். அந்த வேண்டுதல் அந்த பெயருடன் சேர்ந்து பிரபஞ்சத்துக்கு போய் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக திரும்பி வரும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி மாறிப் போகும். உன் வீடு ஒளியால் நிரம்பும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் கையில் பணம் பொங்கி வரும். உன் வாழ்க்கையில் வளம் துளிர்க்கும். உன் விதி இனி வெற்றி கதையாக மாறும். என் தங்கமே, நீ எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு பெயரின் சக்தி உன் விதியை மாற்றும். அந்த பெயரை நம்பிக்கையுடன் சொன்னால் உன் வாழ்க்கையில் தடை இல்லை. கிரேஸ் ஏஞ்சல் உன்னோடு இருப்பதால் உன் வாழ்க்கையில் இனி வறுமை இல்லை. உன் வாழ்க்கையில் இனி குறைவு இல்லை. உன் வாழ்க்கையில் இனி துக்கம் இல்லை. உன் வாழ்க்கையில் ஒளியும் வளமும் மட்டும் இருக்கும். என் தங்க பிள்ளையே, நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று. உன் மனதில் நம்பிக்கை வைத்துக் கொண்டு அந்த பெயரை அன்புடன் சொல்ல வேண்டும். அந்த பெயரை சொன்னாலே உன் வாழ்க்கை துளிர்த்து மலரும். உன் விதி ஒளியாய் மாறும். உன் வீடு ஆசீர்வாதங்களால் நிரம்பும். உன் குடும்பம் மகிழ்ச்சியால் குதிக்கும். உன் வாழ்வு செல்வத்தால் பிரசித்தி பெறும். என் தங்கமே, இனி உனக்கு கவலை இல்லை. உன் வாழ்க்கையில் ஒளி பிறந்துவிட்டது. உன் வாழ்வின் இருள் முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையின் புதிய பக்கம் திறந்துவிட்டது. அந்த பக்கம் உனக்கு செல்வத்தையும் வளத்தையும் வெற்றியையும் தரும். கிரேஸ் ஏஞ்சல் உன்னோடு இருக்கிறாள். அவள் உன்னை ஒருபோதும் விட்டு பிரிய மாட்டாள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கை இனி துளிர்த்து மலர்ந்து கனியாகும். நீ இனி ஒருபோதும் வறுமையால் துயரப்பட மாட்டாய். உன் வாழ்க்கை இனி ஆசீர்வாதங்களால் ஒளிரும். உன் வீடு இனி மகிழ்ச்சியால் நிறையும். உன் மனம் இனி அமைதியால் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி வெற்றியால் பிரசித்தி பெறும். என் தங்கமே, இந்த வார்த்தைகளை நம்பி உன் மனதில் வைத்துக்கொள். சனிக்கிழமை மாலை ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு மணிக்கு கிரேஸ் என்ற பெயரை நம்பிக்கையுடன் உச்சரிக்கவும்.
உன் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். அந்த அதிசயம் உன் வாழ்க்கையை உயர்த்தும். உன் விதியை மாற்றும். உன் ஆசைகளை நிறைவேற்றும். உன் வீட்டில் செல்வம் கொண்டு வரும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலை நிறுத்தும். உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் தடை இல்லை. உன் வாழ்வு இனி வறுமையால் அல்ல, வளத்தால் நிரம்பும். உன் மனம் இனி துக்கத்தால் அல்ல, மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வீடு இனி இருளால் அல்ல, ஒளியால் நிரம்பும். உன் வாழ்க்கை இனி தெய்வீக சக்தியால் காக்கப்படும். கிரேஸ் ஏஞ்சல் உன்னை தாங்கி, உன்னை ஆசீர்வதித்து, உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லுவாள்.